World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ONLINE ASTRO TVயை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். 2025 துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இருக்கிறதுலையே வந்து ரிஷபராசிக்கு அடுத்தது மிகப்பெரிய ரோகச்சனியாக செயல்படக்கூடிய அற்புதமான யோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பு யாருன்னு துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தான். ஏற்கனவே உங்களுக்கு முக்கிய யோகாதிபதியான சனி பகவான் உங்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால, உபஜயஸ்தானத்துக்கு போகிறதுனால அற்புதமான ஒரு வெற்றியை கொடுக்க போகிறாரு. அதனால் நீங்கள் எதை நினச்சாலும் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஓகேங்களா? யாரெல்லாம் இப்போ வந்து எனக்கு திருமணம் ஆகலை சார், திருமணம் சார்ந்த முயற்சிகள் பண்ணுங்கள். குழந்தை இல்லை சார், குழந்தைக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். வீடு கட்டணுமா, வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். படிக்கணுமா, படிக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். ப்ரொமோஷன் வேணுமா, ப்ரொமோஷனுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அப்போ இந்த 2.5 வருஷத்தில் அற்புதமான முயற்சிகள் பண்ணக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கலாம். அதில் முதல் யாருன்னா சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க இல்லையா, சித்திரை 3ஆம் பாதம், சித்திரை 4ஆம் பாதம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி 1ஆம் பாதம். இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் நான் சொன்ன பலன்லாம் நடக்கும். மீதி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அடுத்த வருஷத்துல நடக்க போகுது. அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? அப்போ இந்த ரோகச்சனி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான ஒரு எல்லைகளை உங்களுக்கு, ஏன்னா அவருக்கு சுக பூர்வ புண்ணியாதிபதி அவர். ஓகேங்களா? ஸோ 4க்கும் 5க்கும் உடையவர் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது. ஓகேங்களா? நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு அற்புதமாக கோச்சாரத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஸோ வம்பு வழக்கில் இது வரைக்கும் கோர்ட்டு கேஸ் போயிட்டுருக்கு சார், கண்டிப்பாக நல்ல உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எனக்கு வேலையே கிடைக்கல சார், வேலை கிடைக்கும். நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் சார், வெளிநாடு போவீங்க. ஓகேங்களா? எது கிடைக்காது என்கிறீர்களோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு தான் இந்த உங்களுக்கு ஆண்டு. அப்போ நீங்கள் துலாமில் பிறந்தவங்க, நீங்கள் அழகாக இந்த வருஷம் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே, நீங்கள் அடுத்தடுத்த பிளானிங், திட்டமிடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, நான் இந்த மாதிரி தொழில் பண்ண போகிறேன், நான் வந்து வியாபாரம் பண்ண போகிறேன், நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான முதலீடுகளை செய்யக்கூடிய அற்புதமான யோகா காலமாக இந்த வருஷம் இருக்க போகுது. இவங்க நம்மளுடைய கர்ப்பப்பை, பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை யூட்ரஸ் சார்ந்த விஷயங்கள், ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை சார்ந்த விஷயங்கள், ஓகேங்களா, குடலிறக்கம் சார்ந்த விஷயங்கள், இது சார்ந்த பாதிப்புகள் வந்து இந்த ராசிகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான முயற்சி, அதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் போய் என்ன பண்ணணும், ஒரு செக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கான விஷயங்களை பண்ணணும். துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் எப்பயுமே எல்லா இடங்கள்லையுமே வந்து தராசு தட்டாக இருங்க. உதாரணத்துக்கு இது சொல்லணும் அப்படின்னா, துலாம் வந்து தராசு இல்லையா? அப்போ ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்குறோம்னா அது உண்மைத்தன்மையாக அவங்களுக்கு சரியான விலை கொடுத்து வாங்குங்க. எச்சு கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. பொதுவாக வணிகர்களை சந்தோஷப்படுத்துங்க. உங்களுடைய பொருள் நல்லா இருக்குது, தரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுத்துங்க. இதை பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் வளர்ச்சியும் உண்டாகும் என்பதை சொல்கிறேன். ஸோ துலாம் ராசி இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் என்பதை கூறி அற்புதமாக நிறைவு பெறுகிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.